செந்தமிழை உயிரை நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. முந்தைய நாளினில் அறிவுமில்லாத மொய்த்தனன் மனிதராம் புதுப்புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போல செழித்த என் தமிழை மொழியே வாழி.
ஆஹா, அருமை
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். அருமையான ஒரு நிகழ்ச்சியில் இத்தனை நேரம் உட்காந்து நாங்கள் சாமியை மட்டும் கும்பிட மாட்டோம், சாமிக்கு நிகரான நல்ல தமிழ் நிகழ்ச்சியும் கேட்போன்னு உட்காந்துருக்க இந்த ஊர் மக்களுக்கு ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, இந்த மக்கள் மட்டும்தான் சூப்பர்னு சொன்னால் அவங்க கூப்பிட்டுருக்க டீம் எப்படியாப்பட்ட டீம்?
அருமை அருமை அருமை. ஆ ஆ,
நீங்கள் என்ன சாதாரண நடுவரா? கலக்க போவது யார் நடுவர்? கலர்ஃபுல்லான நடுவர், கலக்கலான நடுவர், கோட்டு போடாத நடுவர், கோவப்படாத நடுவர், டேஸ்டாக பேசுகிற நடுவர்.
நான் கலர்ஃபுல்லான நடுவர் அப்படின்னு சொன்ன முதல் நீ தாம்மா.
எஸ், இந்த பாருங்க, அப்படியே சந்தனம் கருப்புமா இருக்கீங்கல்ல,
சந்தனமும் கருப்புமா இருக்கேனா?
சந்தனம் கருப்பு.
ஓ, கருப்பா இருக்கேன்னு சொல்றியா? கருப்பமா இருக்கேன்னு பயந்துட்டேன் நான்.
அது மட்டும் இல்லைங்க, ரெஸ்டே எடுக்காத நடுவர், ரிஸ்க் எடுக்கிற நடுவர், அப்படியாப்பட்ட நடுவர் அழைச்சிட்டு வந்திருக்க டீம் எப்படியாப்பட்ட டீம் பாருங்க.
ம் ம்
ஒரு விஜய் டிவி புகழ் பிரபலம் இங்க பாருங்க, அது இது இது எதுன்னே தெரியாத ஒரு விஜய் டிவி பிரபலம்.
ம் ம்
இப்படியாப்பட்ட பிரபலங்களோட ரெண்டு ப்ராப்ளம்.
ம் ப்ராப்ளம்.
எங்க சின்னண்ணே 6 அடி ப்ராப்ளம், எங்க பெரிய அண்ணன் 4 அடி ப்ராப்ளம்.
ஓ ஓ
ரெண்டு பிரபலத்தோட, ரெண்டு இசை பிரபலத்தோட ரெண்டு ப்ராப்ளத்தை கூட்டிட்டு வந்திருக்கீங்க டீமா.
ஆ
என்ன விஷயம்னு தெரியல. ஆனால் இப்படியாப்பட்ட அழகான டீமை இந்த ஊருக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஸ்பான்சராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய நாளைய பாரதம் சகோதரர் கார்த்தி அவர்களுக்கும் 1000 தான் அவர் உழைச்சாலும் ஊருக்காக உழைக்கணும்டா தம்பின்னு அவரை பொறுப்பாக வளர்த்த அவர் தாய்ங்கிற ஒரு பெண்ணுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, இப்போ என்ன
ம் என்னம்மா, ஒன்றும் இல்லை, பட்டிமன்றம் கிளம்புனா கிளம்பு,
நான் பேசுனது, நான் ஒரு 10 நிமிஷம் பேசுனது பட்டிமன்றம் முடிஞ்சிடும் தெரியும், அது இல்லைன்னு சொல்லலைன்னா, மொத அண்ணன் நடராஜுக்கு கல்யாணம் ஆகி செம்பவலட்சுமி வந்துச்சுல்ல, குடும்பம் ஏழா கிழிச்சு போயிட்டு இல்லக்கா.
அவ்வளோதான் அவ்வளோதான். ம் ஆமாம் ஆமாம்.
இவங்க தான் கூர் உள்ள அரசு உத்தியோகத்துக்கு போன பெரிய அறிவாளி குடும்பமாச்சுல்ல. மிச்சம் 11 பேரும் கல்யாணம் பண்ணாம காவி துண்டை கட்டிக்கிட்டு காசிக்கோ ராமேஸ்வரத்துக்கோ போய் குடும்பத்தை பிரியாம பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதானே. ஏன் கூறுகிட்ட போய் 12 பேரும் கல்யாணம் பண்ணீங்க?
அது ஒன்று மட்டும் ஒன்று தெரிஞ்சுக்கம்மா, ஒருத்தன் அனுபவிச்சான்னா அதை 7 பேருக்கு அனுபவிக்க விடுவானே தவிர, ஏன் நான் பட்ட கஷ்டத்தை நீயும் படு.
நல்லா படுறது பட்டு பட்டு வந்து இங்கேருந்து திங்கிறது தூங்குறது புலம்புறது, திங்கிறது தூங்குறது புலம்புறது, ரிப்பீட்.
ம் ம்
இதில் இந்த புலம்பல் கூட்டத்தோட சேர்ந்து நீங்களும் புலம்புறீங்க.
ம்
எனக்கு ஒரு டவுட்டு, நீங்கள் 3 முடிச்சு போட்டது என்ன சொன்னீங்க?
ஒன்று முடிச்சு கொண்டு போனேன், இப்படி ஒரு முடிச்சாமா.
யாரோ போட்ட முடிச்சுக்கு இவங்க புருஷராக வாழ்றாங்களாம் அப்படின்னு நடுவர் கூட வருத்தப்பட்டாங்க இல்லையா?
ஆ
நான் இங்கே இருக்கிற அத்தனை பெண்கள் சார்பாகவும் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்.
கேளுமா கேளு.
யாரோ இல்லை, உங்க அக்கா உங்க தங்கச்சி
ஆமாம்.
உங்கக்கா உங்க தொங்கச்சியும் போட்ட முடிச்சுக்கு வாழ்றதுக்கு உங்களுக்கே இவ்வளவு கஷ்டமா இருந்தா, எங்களுக்கு நார் நாரா கிழிக்கணும்னு நினைக்கிற எங்க நாத்தனா போட்ட முடிச்சுக்கு நாங்க வந்து வாழ்ற மாதிரி எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். எங்களுக்குள்ள இருக்கணும் ஃபீலிங்ஸ், உங்களுக்கு என்ன ஃபீலிங்ஸ்?
அது ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு? ஒரு முடிச்சு போட்டதுனால பல முடிச்சு கவிழ்க்க முடியாமல் இருக்குமா?
ஏன் இந்த முடிச்சவைக்கு பொழப்புன்னு கேட்கிறேன்
முடிச்சவைக்கு பொழப்பு தான்.
சார். ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த 6 அடி ப்ராப்ளம் இந்த 4 அடி ப்ராப்ளம் ரெண்டு பேருக்கும் 2 அடி கொடுக்கணும்.
ம்.
யாரை வச்சு கொடுக்கணும் தெரியுமா?
ஏன்?
2000 ஆண்டுகளுக்கு முன்பே உலக பொதுமறை தந்தையன் ஐயன் திருவள்ளுவனை வச்சு கொடுக்கணும் சார். தற்காத்து தற்கொண்டார் காத்து தகைகான்ற சொற்காத்து சோர்விழால் பெண்ணு சொன்னார் இல்லையா?
ஆ.
நாங்க ஒரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்தா எங்களை காப்பாத்தி, எங்களை நம்பி தாலி கட்டி வாக்கப்பட்டு வந்த உங்களை காப்பாத்தி, உங்க குடும்பத்தை காப்பாத்தி, நீங்க பெத்ததை காப்பாத்தி, உங்களுக்கு பிறந்ததை காப்பாத்தி, உங்க மானத்தை காப்பாத்தி, மரியாதையை காப்பாத்தி, இத்தனையும் காப்பாத்தி உங்க தலைமுறையே காப்பாத்துறது உங்க வீட்டுக்கு வர பெண்கள் நாங்க தான்னா எங்கேருந்து வந்துச்சு உங்களுக்கு பொறுப்பு, உழைப்பு?
ம். ம். ஆ. ஆ.
ரெண்டு பேரும் உழைக்கிறீங்கல்ல, இங்க ரெண்டு பேரும் உழைக்கிறோம்ல, முடிஞ்சு போச்சு.
ஆ. ஆமாம்.
உழைப்புக்கு உழைப்பு கழிஞ்சு போச்சு.
சரி.
பொறுப்பு யாருக்கு இருக்கு? எங்களுக்கு இல்லாத பொறுப்பு உங்களுக்கு வந்துருச்சு.
ஆ.
நான் உடனே ஒன்று கேட்குறேன், ஒரு வீட்டில் ஆம்பளை புள்ள பிறக்குது, என்ன சொல்றாங்க?
என்ன போடுறாங்க? என்ன சொல்கிறாங்க?
இந்த அழகா பிறந்துருக்கானுங்களே, அழகா.
சிங்கக்குட்டி பிறந்திருக்கான்.
எஸ், அப்சல்யூட்லி, சிங்கக்குட்டி பிறந்திருக்கான் என் வீட்டில்.
ம்.
அதுக்கப்புறம் இதெல்லாம் பள்ளிக்கூடம் போயிட்டு வீட்டுக்கு வருது இல்லை, என்ன சொல்லுவாங்க?
சொல்கிறாங்க. ஆ. என்ன சொல்லுவாங்க?
கண்ணுக்குட்டி மாதிரி என் புள்ள ஓடி வருது பாரு.
ஆ.
அதுக்கப்புறம் அதெல்லாம் படிச்சு முடிச்சுப்புட்டு வீட்டில் தெண்டமாக உட்காந்துருக்கும்ல கொஞ்ச நாள், அப்போ என்ன சொல்லுவாங்க? எரும மாடு மாதிரி தெண்டை சோறு தின்னுட்டு வீட்டில் உட்காந்துருக்கான் பாரு.
என்ன?
அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு அந்த பையன் வேலை தேடி லோ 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 லோன்னு அலைவானே, வேலை தேடி நாயா அலையிறான் பாரும்மா.
ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் வேலை கிடச்சி உழைச்சிட்டு வீட்டுக்கு வருவானே, அப்பயாவது மரியாதை கிடைக்குங்கிறீங்களா?
ம். ம்.
மாடா உழைச்சிட்டு வரான் பாரு. இப்படி சிங்கக்குட்டியாவும் கழுதைக்குட்டியாவும் பன்னிக்குட்டியாவும் இருக்கிறவங்களுக்கு திருமணம்ங்கிற உறவுல பெண்கள் நாங்க அடி எடுத்து எங்களுடைய வலது காலை வச்சு வந்ததுக்கு பிறகுதான் குடும்ப தலைவர், கணவர், சகலர், மச்சான், மாப்பிள்ளை, இப்படி சகல மரியாதை என்னங்க.
ம். ஏன்? ஆ.
ரேஷன் கார்டே நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தனியா கிடைக்குது.
அதுக்கு முன்னாடி இன்னொரு பேர் இருக்கு. என்ன?
நான் பேரு
சிங்கமா பொண்டாட்டி தாசன் இழிச்ச வாயே ஃபேமிலி மேன். அந்த பேமுலி முழிக்கிறான்.
ஏங்க, கண்ணனுக்கு ஒரு தாசன் இருந்தா கண்ணதாசன், பொண்டாட்டிக்கு ஒரு தாசன் இருந்தா பொண்டாட்டி தாசன் பெருமையா சொல்லுங்க. இதெல்லாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம் ஒன்றும் இல்லை. ஆண்களும் காதலிக்கிறீங்க, பெண்கள் நாங்களும் காதலிக்கிறோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்லாம் இருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு 25 காதல் பண்ணியிருப்பாருன்னு வைங்களேன்.
ஆமா. ஆ.
உங்க காதலுக்கு எங்க காதலுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் தெரியுமா?
என்ன வித்தியாசம்? ஆ.
நாங்க பெண்கள் எப்படி காதலிப்போம் தெரியுமா? எங்களுக்கு பிடிச்சவங்கள நிறைய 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 காதலிப்போம்.
ஆ. ஆ. ஆ.
ஆண்கள் நீங்க எப்படி காதலிப்பீங்க தெரியுமா?
எப்படி காப்போம்?
உங்களுக்கு பிடிச்சவங்க நிறைய பேரை நிறைய பேரை நிறைய பேரை காதலிப்பீங்க. நாங்கள் எங்கள் ஒரு ஹார்ட்டை ஒட்டு மொத்தமாக எங்கள் புருஷர் ஒருத்தருக்கு வாடகைக்கு விடுவோம்.
ஆ.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் ஹார்ட்டில் இருக்கிற 4 ரூமையும் உள் வாடகை, வெளி வாடகை, சைடு வாடகை, மெயின் வாடகை, அத்தனை வாடகைக்கு பிரித்து விடுவீங்க.
அம்மா அப்படி கிடையாதும்மா. நீங்கள் எல்லாம் சுயநலவாதிகள், யாரும் வேணான்றீங்க. நாங்கள்லாம் பொதுநலவாதிகள், யார் வந்தாலும் வரலாம் வரலாம் வா, வரலாம் வரலாம் வா, இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குவா.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குவா. ஆனா ஏற்கனவே நம்பி வந்தவளை ரசிக்கிறீங்களா எங்கேயாச்சும்?
ஏ ம்
நான்லாம் சொல்றேங்க சார், என்னுடைய இது லவ் மேரேஜ்.
ஓ,
எங்க வீட்டுக்காரர் என்னை 8 வருஷம் சுத்தி சுத்தி வந்து லவ் பண்ணார்.
இப்படியா? 8 வருஷம் சுத்துற அளவுக்கு அப்படியே தான் ஃபேமஸாக இருக்கு.
8 வருஷம் சுத்தி வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி 8 வருஷம் ஆகுது.
8 மணிக்கு மேல உன் முகத்தை பார்க்க சகிக்க முடியாம தானே லைட்டை பூரா ஆஃப் பண்ணிட்டு ஒரு குவாட்டரை போட்டு குப்பரப்படுத்திருக்கேன். என்கிட்ட ரீல் வர்றியா நீ?
16 வருஷத்து திருமண வாழ்க்கையிலைங்க சார் முதல் முறையா அந்த கல்யாணம் பண்ணி இந்த ஏதோ ஒரு நெருப்பை சுத்தி வருவாங்களே, அதுக்கு பேர் என்ன?
ஆ ஆமாம்
ஒரு
அம்மா, அது நெருப்பு கல்யாணம், அது என்ன சொல்லுவாங்க, அக்கினி அக்கினி.
அந்த அக்கினியை சுத்தி வரும்போது எங்க வீட்டுக்காரர் இப்படி கையை நீட்டினாரு.
ம் ஆ ஆ ஆ
நான் அவர் கையை பிடிச்சேன். நான் பார்த்தீங்கன்னா அப்படி தக தகன்னு தேவதை மாதிரி,
நானும் பின்னாடி இப்படி கையை நீட்டிருக்கேன், அந்த மாதிரி சொல்கிறேன். ம்
தக தகன்னு தேவதை மாதிரி அழகா அவ்வளோ பர்சனாலிட்டியா இருக்கேன்ல.
ஆ ஆமாம், ஃபுல் மேக்கப்பில் இருந்திருப்ப.
ஆமா, அப்புறம் கல்யாணத்தன்னைக்கு புல் மேக்கப் போடாம எப்படி இருப்பாங்க?
ஆ
எங்க வீட்டுக்காரரு நீங்க எல்லாம் வந்து என்னைக்காவது கருப்பா இருக்கும்னு வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுக்கு என் புருஷன் போட்டோ வாட்ஸ்அப்ல அனுப்புறேன், சந்தோஷப்பட்டுங்க.
ஆ ஆ ஏம்மா
உங்களையெல்லாம் விட ஜெராக்ஸ் காப்பி போட்ட ஒரு கலரு, கருப்புன்னா கருப்பு, கரிப்பானையோட அடிப்பான கருப்பு.
பா.
அவருடைய கையை என்னோட கையை பிடிச்சார் சார்.
ம்
அந்த கருப்பான கையை நான் பார்க்குறேன். ச்சே, இப்படியாப்பட்ட தேவதை மாதிரி ஒரு பொண்ணுக்கு இவ்வளோ கருப்பா ஒரு புருஷன் அப்படின்னு யோசிச்சேன்.
ஆ ஆ
ஆனாலும் நினைச்சேங்க, எங்க பட்டிமன்ற நடுவர் பழனி அண்ணா சொல்லியிருக்காரு, கருப்புங்கிறது தான் அழகு, காந்தல் தான் ருசி, கருப்பு தான் அழகு, கருப்பு தான் அழகுன்னு.
ஆ ஆ ஆ
அதனால கருப்பு தான் அழகு, நம்ம இந்த கையை லவ் பண்ணணும்னு முடிவு பண்ணேன்.
ஆ ஆ
அன்னைக்கு கல்யாணத்துல லவ் பண்ணது 16 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா நானு.
பா.
அப்பா எப்படி பாடணும் தெரியுமா?
ஆ பாடு மோதிரமா செய்யறதுக்கு.
அவசியம் பாடல. ஒரு காத்து கருப்பு அண்டாம இருக்க, அப்படி காதலிச்சு அப்படி லவ் பண்ணி அப்படி ரசிக்கிறோம்ல.
ஆ ஆ ஆ
இந்த 16 வருஷத்துல என் புருஷன் மொட்டையோ சொட்டையோ கட்டையோ நெட்டையோ கருப்போ செவப்போ எப்படி இருந்தாலும் அவர் என்னுடைய கட்டிய கணவன், என்னுடைய பிராணநாதன் நான் காதலிக்கிறேன்னு.
ம் ம் ம்
பதிலுக்கு எங்களை ரசிக்கணும்ல, எங்களை காதலிக்கணும்ல. என்னைக்காவது ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் இங்க இருக்கிற அத்தனை ஆம்பளைங்களையும் கேட்கிறேன், உங்க வீட்டு அம்மாவை பார்த்து, நடுவர் உங்களையும் கேட்கிறேன், இங்கேருந்து பட்டிமன்றம் போய் முடிச்சுட்டு விடிய காலில் போய் வாசக்கால் வைக்கிறப்ப கதவு திறப்பீங்கல்ல, உங்க மனைவி உங்களை பார்த்து அப்படி சிரிச்சுக்கிட்டே வருவாங்கல்ல, நீங்க அப்படியே அவங்கள பார்த்து
ஆ ஆ ஆ ம் ம் யாரு? நான் போய் கதவை திறந்தோன்னா வீட்டுக்காரமா ஹீன்னு சிரிப்பாங்க.
எஸ்
யார்கிட்ட கொடுற கதை? எங்கே வந்து படியா மோரைய பாரு, 4:30 மணிக்கு வந்து பெல் அடிக்கிறது டெய்லி இதே வேலை. ஒரு நாள் நான் சிரிப்பேமேன்னு இப்படி சிரித்தேன், என்னையெல்லாம் பார்த்தா உனக்கு சிரிப்பாக தான் இருக்குன்றா. அடுத்த நாள் சிரிக்கப்படாதுன்னு இப்படியேன்றேன். என்னைய பார்த்தா சிரிப்பியா, மேடையில் அவளை பார்த்தா சிரிப்பேன், இவளை பார்த்தா சிரிப்பேன், எவளை பார்த்தா சிரிப்பேன். நான் எவளை பார்த்து சிரிச்சேன்னு எனக்கே தெரில.
அப்படியெல்லாம் கோவப்படும் போது நான் சொல்ற டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க, டிப்ஸை எழுதிக்கிங்க, நோட் பண்ணிக்கிங்க.
என்ன டெக்னிக்? ம் ம்
அப்படி கதவை திறந்த வேகத்துக்கு அவங்க மூஞ்சி உருன்னு இருந்தா கூட செல்லம் நீ சிரிச்ச ஸ்னேகா மாதிரி இருக்கு சொல்லுங்க.
ம்
அடுத்து அவங்க அப்படியே வெக்கப்பட்டுட்டு திரும்புவாங்க. செல்லம் நீ திரும்பின த்ரிஷா மாதிரி இருக்க.
ராத்திரி 3:30 மணிக்கு போய் செல்லம் நீ சிரிச்சா சினேகா மாதிரி இருக்க அப்படின்னா நல்லா வந்தியா, தண்ணி கிண்ணியே போட்டியாடா?
அப்படி நடந்து போகும்போது சொல்லுங்க.
என் குடும்பத்தில் அன்னைக்கே குத்து விளக்காயிடும்.
அப்படி சொல்லணுங்க, அப்படி சொல்லணும்.
ம் ம்
நடந்த நயன்தாரா மாதிரி இருக்க, கிட்டக்க பார்த்தா கீர்த்தி மாதிரி இருக்கு, எட்ட பார்த்தா எமி ஜாக்சன் மாதிரி இருக்கு, அசப்புல அனுஷ்கா மாதிரி இருக்கு. 4 வார்த்தையை சொல்லுங்க.
ம்
எங்களுக்கு தெரியும் நாங்க அடி பிடிச்ச குஸ்கா மாதிரி தான் இருக்கோம்னு. இருந்தாலும் ரசிங்களேன், நாங்க ரசிக்கிறோம்ல, நீங்க ஏன் ரசிக்க மாட்டீங்க ஆண்கள்?
ரசிக்கிறது தான் வர்றேன்.
யார?
அவரவர்கள் மனைவி அவரவர்கள் ரசிக்கலாம். ஆனா இப்ப அதுதான் பிரச்சனையா இருக்கு. ரசிச்சா பிரச்சனை ஆயிடுதுங்க. உங்க மூஞ்சியை பார்த்து பாருங்க, நல்லா வந்து ஒன்றும் இல்லை, ஒன்றும் பொண்டாட்டிகிட்ட சண்டை போட்டு பொண்டாட்டியை வந்து சமாதானப்படுத்தணும்னு எவனா ஃபோன் பண்ணி தங்கம் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டால் அடுத்த செகண்ட் கேட்பான், நல்லா தானே போனேன், என்னப்பா? அப்போ அவளுக்கே அவன் மேலே டவுட் இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் என் மனைவி அப்படி கிடையாதுமா. போன வாரம் எனக்கு என் மனைவிக்கு 2 மணி நேரம் சண்டைண்ணே, அவ்வளோ நேரம் திட்டினேன், ஒரு வார்த்தை திருப்பி பேசல அவ. ஆன்னு சொல்ல ஊன்னு சொல்ல ஏன்னு கேட்கல, அவ்வளோ வீரமா.
வீரன்
என்ன நினைச்சு தெரியுமா? அப்போ அவ தூங்கிட்டு இருந்தா, முழிச்சிருந்தா நம்ம டக்குவார் கிழிஞ்சிருக்கோம்.
மேய்க்கிறது எருமை, எப்படியாப்பட்ட பெருமை மேடையில்.
என்ன பண்ண முடியும்?
உண்மையிலே சொல்றேங்க, கல்யாணம் ஆன புதுசுல எல்லா ஆண்களும் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ரொமான்ஸா பேசுறீங்கல்ல.
ஆமா
எங்க வீட்டுக்காரர் கல்யாணம் ஆகி அந்த பால் பழம் கொடுப்பாங்கல்ல நடு வீட்டில் உட்கார வச்சு, அப்ப என் காதுல வந்து ஒரு ரகசியம் சொன்னார், கிசு கிசுன்னு.
ஆமா. அப்பயே காதுல வந்து சொன்னாரா?
ஆமா, என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
செல்லம், உங்க அம்மாக்கு உன்னை ஆப்ரேஷன் பண்ணி தானே வெளியில எடுத்தாங்கன்னு கேட்டார்.
ஏன் அதை போய் அங்க கேட்குறான் அப்பா?
நானும் கேட்டேன்,
என்ன விவரம் கேட்டவனா இருக்கான் பாருங்க. சரி.
ஏங்க 25 வருஷம் முன்னாடி நடந்து எங்க கம்பெனி சீக்ரெட் உங்களுக்கு எப்படிங்க தெரிஞ்சதுன்னு கேட்டேன். கொஞ்ச நேரம் பிகு பண்ணிட்டு அப்புறம் சொன்னாரு, வைரம் இருக்குல்ல, வைரம், டைமண்ட், அந்த டைமண்டை வெட்டுனாதான் வெளியில வருமா, பல நூறு வருஷம் கழிச்சு தானே ஒரு வைரம் உருவாகும், நீ மட்டும் எப்படி 10 மாசத்துல உருவானன்னு கேட்டார்.
ம் உள்ளப்பா வா.
அண்டர்கான் ஒன்று ஆபரேஷன், நான் பொம்பளையா மாறிட்டே வரேன். டாக்டர் சொல்லிச்சு 30 டேஸ்ல கம்ப்ளீட்டா பொம்பளை ஆயிடுவேன்னு. இன்னையோட 30 டேஸ் முடியுது. ஈவினிங் 7 o'clock மீச அதுவே ஊதுருமா. It will fall off uncle.
எப்படி போட்டான் பார்த்தியா? அதாவது கரெக்டாக போட்டான். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ ஆப்ரேஷன் பண்ண மாதிரி தான் இருக்க.
ஏங்க
ஆப்ரேஷன் இந்த ஆப்ரேஷன் தான். ஆனால் ஒன்றும் இல்லைங்க, கல்யாணம் ஆன புதுசில் ஃபஸ்ட் நைட்டில் தான் நம்மால் கேட்பான், என்னை உனக்கு பிடிச்சிருக்கா, ஏன் பிடிக்கலாம் வெளியே வந்துடுவியா நீ? அதுக்கா நான் 10,000 பத்திரிக்கை அடித்து எல்லாருக்கும் கூப்பிட்டு சொந்த பந்தெல்லாம் கூப்பிட்டு அங்கே போய் உட்காந்து என்ன அதை பிடிச்சிருக்கா?
என்ன கேள்வி அது? கருமம் பிடிச்சவன். ஆனால் என் மாமனார்லாம் அற்புதமான மாமனாருங்க.
ஏன்
பன்ருட்டியில் பலாப்பழம் வாங்கி வச்சிருந்தான் ஃபர்ஸ்ட் நைட்டில். அதை பிரிச்சுக்கிறதுக்குள்ளே கடைசி வரைக்கும் அதை பிரித்து 6 மணி ஆயிடுச்சு. பால்காரன் வந்துட்டான். அதுக்குள்ளே பலாப்பழம் தான் உரிச்சு சாப்பிட்டு வந்தேன்.
விடிய விடிய பலாப்பழம் உரிச்சிங்க. ஆனா இந்த
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
என் மாமனாரும் ஒரு பழம் வச்சிருந்தான், அவன் மாமனார் 2 பழம் வச்சிருந்தான்.
ரசனை கெட்ட மனுஷன் அந்த எழில, அவர் கண்ணுக்கு நான் இப்படி தெரியுறேன். ஆனா எங்க வீட்டுக்காரர் என்னை பத்தி என்ன சொல்லுவார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
செல்லம் உன்னை பெத்தாங்களா செஞ்சாங்களான்னு கேட்பார். அப்படி கேட்டுக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு எப்படி தெரியும்?
அது உன் வீட்டுக்காரு.
Yes, absolutely.
சரி, ஓகே.
ஆனா இன்னைக்கு அதே வார்த்தை மாடுலேஷனை மட்டும் கொஞ்சம் மாத்திட்டாருங்கக்கா. காலையில வாசல்ல வண்டியை வச்சு உருமிக்கிட்டு இருப்பாரு. மணி ஆயிரும், நான் சமைக்க லேட் ஆயிரும், இங்கேருந்து எடுத்துட்டு வரதுக்குள்ள எருமை பிசாசு எவ்வளவு நேரம் தான் அந்த அடுப்படியிலே பூந்துக்கிட்டு போனெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா கொண்டு வந்து தொலைடிங்கிறார் சார்.
இல்லை, இப்படி இது வந்து கரெக்டாக இருக்குது. இந்த மாடுலேஷன் ஓகே.
எங்கேயாவது கொஞ்சம் போது அதுல அன்பு இருக்கா, காதல் இருக்கா, உப்பு இருக்கா, உரப்பு இருக்கா, சூடு இருக்கா, சொரணை இருக்கா, பேஸ்ட் இருக்கா?
கல்யாணம் ஆன புதுசில் எல்லாரும் அப்படிதான் பேசுவான். உன் கண்ணு திராட்சை மாதிரி, கண்ணை மாம்பழ கண்ணு, கால்கள் வாழைத்தண்டு, இருட்டில் வளருவான் நம்மால். அந்த அம்மா மட்டும் நான் மாறலாம் விரிஞ்ச ஆண்டு இருக்க மாதிரி அழகாக இருக்குங்க. ஒரு 6 மாதம் ஆகட்டும் கண்ணு திராட்சை அவன் தான் போடி முண்டை கண்ணியா முண்டை கண்ணிம்மா. அந்த அம்மா தான் போயா டொக்கே எரும மாடு. சண்டை நடக்கும் கல்யாண புதுசில். கல்யாண புதுசு சொல்லுவான், நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லைம்மா. ஒரு வருஷம் ஆகட்டும் அவ்வளோ ஒன்று, நீ இருக்கணும் நான் இருக்கணுமா. நடக்க தான் செய்யும்.
ஆனா பாருங்களேன், போன வாரம் நம்ம வேதாரண்யத்தில் பட்டிமன்றம் பண்ணப்ப என்னை சுத்தி பட்டாம்பூச்சியா பறந்துச்சு. இங்க பட்டாம்பூச்சி இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏன்?
பொதுவா பூவை சுத்தி பட்டாம்பூச்சி பறக்கும்ல.
ஆனால் இந்த பூச்சி வேற காரணத்துக்கும் பறக்கும்.
சரி விடுங்க, அது நமக்கு என்ன.
ஏன்?
பொண்டாட்டினா புருஷனை திட்ட தான் செய்வாங்க, கோவத்துல 4 வார்த்தை பேச தான் செய்வாங்க.
ஆ சரி.
ஏதோ கோவத்துல ஏய் டேய் அப்படின்னு கோவப்படுவோம்.
ம்.
ஆனா நாங்க பாசம் வந்தா ரொமான்டிக்கா எப்படி கூப்பிடுவோம்?
ஏன்?
மாமா.
ஆ
ஏன் மாமான்னு கூப்பிடுறோம் பெண்கள் தெரியுமா?
ஏன் கூப்பிடுறீங்க?
மா அப்படின்னா ஒரு அம்மாக்கு சமம், மாமானா 2 தாய்க்கு சமமா.